காலை காலை கொஞ்சம் நேராக வைங்க தான் இருக்குது லைட்டாக பாடி டவுன் பண்ண கீழே பண்ணு முதுகு கொஞ்சம் பெண்டு பண்ணி கீழே செம நிலைக்கு கூட மேலே ஏற்றக்கூடாது ம் நெஞ்சு மேலே ஏற்றிருக்கு அப்போ தான் வலி இது எடுக்க முடியும் ம் ஐயோ ஐயோ நியோ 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 அது ஒண்ணே என்னது அது வேற பெளூர அந்தங்காலத்துக்குள்ள வந்துடுச்சு எனக்குRenderTarget வழியா இருக்கு வந்து ஐயோ ஆஹா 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 நியோ இந்த முட்டியை எறங்குறியா முட்டி கொட்டாஞ்சி எப்படி இருப்பார் எல்லாம் லைட்டாக தூக்குங்க போட்டுருவா

கால்தான் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு இது உனக்கு பாருங்க ஐயே ஐயோ ம் வரையா

துண்டாடு காலை என்ன கொஞ்சம் ஸ்டேட் பண்ணப்பா தொண்டு துண்டு எடுத்து என்ன கொடுத்துரு அப்புறமா தனியாக துண்டு கொடுத்துட்டு அப்புறமா தண்ணி எடுத்துருவோம் அப்பா ஆ அதே சரி அப்படியே